பையன் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் மாத்திட்டு புதுசா வயரிங் பண்ணிக்கலாம். நான் ஸ்டெல்லா கிட்ட சொல்றேன்.
யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம். எல்லாம் என் கையை மீறி போயிடுச்சு. அதனால தான் எதுவுமே பேச முடியாம இருக்கேன். எல்லாம் என் தலை எழுத்து.
அவ என் கூட பிறந்த அக்கா தானே, அவகிட்ட கேட்டா என்ன தப்பு?
Danny please.
சரி, நான் கேட்கல. அது வர வரைக்கும் நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கிறேன். நான் போயிட்டு வரும்போது பணத்தோட தான் வருவேன். நான் நினைச்ச மாதிரி கையில கெட்டு கெட்டா பணம் இருக்கும். முதல்ல நான் நினைச்சது வரட்டும். வரும் வரும்
வரும் வரும். தங்க தட்டுல வச்சு கொண்டு வருவீங்க. அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ,
ஃபியூஸ் காலி, மெயினும் காலி.
ஏய் என்னடா கிடைச்சானா?
இல்ல மச்சான், போன் எடுக்கவே மாட்டேன்டான்டா.
ஈவினிங் மீட் பண்ணலாம்னு சொன்னதே அவன்தான்.
ஆமாண்டி.
ஏன் இன்னும் காணோம்?
எங்க போனானோ?
டேய், கொஞ்ச நாளா பார்ட்டி இப்படி தான்டா, அடிக்கடி மிஸ் ஆயிட்டே இருக்கான்டா.
டேய் வருவான்டா.
வந்துட்டான்டா. வா வா.
வணக்கம்.
வந்துட்டான்டி.
உனக்காக எவ்வளவு நேரம்டா காத்துக்கிட்டு இருக்கிறது?
வரேன்னு சொன்னா கரெக்ட் டயத்துக்கு வந்துடணும்டா.
கொஞ்சம் வேலை இருந்தது.
தெரியும், எவனாவது வந்து கூட்டிட்டு போயிருப்பான். ஏன்டா ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
சாரிடா.
ஏன்டா மச்சான், அந்த ஆள் உன்னை எங்கடா கூட்டு போனா? இங்க என்னடா உனக்கு லோக்கல் டீலிங்கு?
ஐயா, பெரிய பிசினஸ் மேக்னெட் புள்ளையாச்சே, ஆயிரம் வேலை இருக்கும்.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? அவன் பேசட்டுமே.
ஷிப்பிங் ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
ஆபீஸ்ல? சொல்லு சொல்லு. ஏய், இவன் நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறான்.
ஏய் மச்சான், நமக்குள்ள எதையும் மறைக்க கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ.
டேய், அவன் ஏதோ அவசர வேலைன்றான்ல, விட்றா, அவன் அவன் வேலையை பார்க்கட்டும்.
டேய் போதும்டா, அவனை குடஞ்சது போதும். நீங்க எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? முதல்ல அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண விடுங்க.
இன்னைக்கு இவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். நாம சாப்பிடுற பில்லெல்லாம் இவன் தான் கட்டணும்.
சரியான தண்டனை.
ஆமாண்டா.
சரி ஓகே, உங்ககிட்ட ஒரு 1000 ரூபா இருக்குமா?
இது வரைக்கும் எல்லாம் சேர்த்து 3000 ரூபாய் ஆயிருச்சு.
கொடுத்துறேன்.
லுக் பிரபு, இந்த வீக்கெண்ட் அவுட்டிங் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஓ வெரி குட். எங்க?
ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி உங்க வீட்டுக்கு தான்.
அது எப்படி முடியும்? அது ரொம்ப தூரமாச்சே.
பரவாயில்லடா.
இல்ல, ஷிப்பிங் ஆபீஸ்ல எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா.
ஏண்டா செகண்ட் சாட்டர்டே எங்கேயாவது வேலை இருக்குமாடா?
டாக்ஸ் விஷயமா நான் ஆடிட்டர் பார்க்கணும்.
அப்ப நீ எல்லாம் முடிச்சிட்டு வா, நாங்க அங்க வெயிட் பண்றோம்.
டேய், என்ன சொல்ற?
நீ பேசாத, நாங்க போறோம். நீ வந்தாவா வராட்டி போ.
ஆமா,
ரொம்ப யோசிக்க வேணாம்.
இன்னும் எத்தனை நாளைக்குடா? இதுதான் கடைசி செமஸ்டர். அப்புறம் எல்லாரும் அவங்க உங்க வீட்டுக்கு போயிடுவோம். இது வரைக்கும் எல்லார் வீட்டுக்கும் போயாச்சு, உன் வீடு மட்டும்தான் பாக்கி. அதான் சொல்கிறோம்.
சரின்னு சொல்றான்.
மச்சான், என்ன சொல்ற?
என்னடா, என்ன யோசிக்கிற?
முடிவு பண்ணிட்டோம்ல.
இல்லைன்னா நாங்க கிளம்பிடுவோம்.
கண்டிப்பா இந்த வாட்டி வீட்டுக்கு தான்.
சீக்கிரம் சொல்லுடா.
ஓகே தானே?
ஓகேன்னு சொல்லுடா பிரபு.
என்ன யோசிக்கிற? உனக்கு வேற வழியே இல்ல, சொல்லுடா.
ஓகே, போலாம்.
நான் தான் அப்பவே சொன்னேனே, அந்த பழைய ஒயரை எடுத்துட்டு புது ஒயரை மாத்துங்க என்ன. ஏன்பா நீயாவது சொல்லிருக்கலாம்ல.
நான் சொன்னேன் மேடம், சார் தான் இதுவே போதும்னாரு.
ஏற்கனவே எங்களுக்குன்னு நிறைய செலவு பண்ணிருக்கீங்க.
என்ன பேசுற மாரி? நான் உங்களுக்கு செலவு பண்ணாம வேற யாருக்கு செலவு பண்ண போறேன்? எனக்குன்னு வேற யாருமா இருக்கா?
எல்லாம் சரியாயிடும். ஒரு வாரம் தானே, ஒரு வாரம் தானே, ஒரே வாரம் தானே. ஒரே வாரம் தானே. Thank you, Stella. Thank you, Stella. Thank you, thank you.
அண்ணே, அமெரிக்கா வந்தாச்சுனே.
என்ன இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டான்?
செட்டி நல்லா இருக்கியா?
என்னடா மேடம் வீட்டுக்கு போனியா?
இப்போ நான் அங்கிருந்தா வரேன்.
முடிஞ்சதா?
எது?
டேய், வேலை கொடுத்தனே அது.
ஒரே நாள்ல எப்படிடா முடியும்? இப்போ நான் வேற அர்ஜென்ட்டா ஊருக்கு போகணும்.
என்னது ஊருக்கு போறியா? என்னடா சோலோ comedy ட்ரை பண்றியா?
சோலோ கீழோலாம் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிருக்கோம்.
என்ன குரூப் comedy பண்றதுனா? இந்த வேலையே இங்க வேணாம். முதல்ல அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு நீ ஊருக்கு போய் எங்க வேணா போ.
சரி, மண்டே முடிச்சு கொடுத்துட்றேன்.
மண்டை உடைச்சு விடுவேன். டேய், அந்த அம்மா கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்? அந்த அம்மா எப்ப கேட்டாலும் கேள்வி கேட்காம காசு அள்ளி அள்ளி கொடுக்குமேடா.
நான் போய் தான் ஆகணும். இப்போதைக்கு லைட்டு மட்டும் எரியற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் சக்தி, அவங்களுக்கு வெளிச்சமே தேவைப்படுற மாதிரி தெரியலடா. ஆமாடா, அந்த பொம்பளை ஒரு மாதிரி எப்ப பார்த்தாலும் பஞ்சப்பாட்டே பாடிட்டு இருக்கா. ஆனா அந்த ஆளு கோடி கோடினே பேசிட்டு இருக்கான்டா.
கோடி கோடினே பேசுறானா?
யாரோ வருவாங்களாம், ஏதோ கொடுப்பாங்களாம், இவரு கோடீஸ்வரன் ஆயிடுவாராம்.
கோடீஸ்வரன் ஆயிடுவானா? அது எப்படி?
வர்றவன் எதையோ கொடுப்பானா, இவர் அதை கொண்டு போய் கொடுத்து கோடிகளை அள்ளிட்டு வந்துருவாராம்.
ஒருவேளை அவன் மென்டல் ஆயிட்டானோ
தெரியல. ஆனா அந்த ஆளுக்கு போதை பழக்கம் ஃபுல்லா இருக்கு.
எப்பவுமே போதை தான். தெளிஞ்சிட்டான் கோடிங்கிறான்.
இப்ப புரிஞ்சு போச்சுடா.
ம்.
அவன் போதையில இருக்கும்போது ரொம்ப தெளிவா இருக்கான், தெளிவா இருக்கும்போது கன்ஃபியூஷனா இருக்கான். சரி விடு, அந்த அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன். நீ ஊருக்கு போயிட்டு சீக்கிரமா வந்து சேரு.
சரி, கொஞ்சம் பணம் வேணும்.
பணமா?
ம்.
நீ ஒன்னும் போதில இல்லையே. சான்ஸே இல்ல. முதல்ல வேலையை முடி, அப்புறம் தான் காசு.
ஆ?
நீ ஊருக்கு போற செலவெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸுங்க பாத்துப்பாங்க.
ஏய் லூசு, ஈவர்கள் இல்லாம பேசாதடா. ஃப்ரெண்ட்ஸுங்களோட பொம்பை கையில் துட்டு இல்லைனா எப்படிரா? அதுவும் என் கூட மொத்தம் 9 பேர் வராங்க.
9 பேரா?
ஆமாம்.
என்னடா மாநாட்டுக்கு போறீங்களா?
ஆ,
ஆமா, நீங்க பஸ்ல போக வேண்டியதுதானே?
பஸ்ஸு கார்லாம் ஒன்றும் இல்லை, பைக்கில் தான் போகிறோம். 3000 ரூபா எடு.
3000மா? என்கிட்ட பைசா கிடையாது.
ஏய், லேடிஸ்லாம் வராங்கடா.
ஃபிகர்லாம் வருதா?
பின்ன
டேய் கொஞ்சம் detaila சொல்றா.
காசை குர்றா.
ஃபிகருங்க மேட்டர்னு வேற சொல்லிட்டேன், வேற வழி இல்லை. ம் ம்
3000 ரூபா இருக்கா? ஓகே. ஓ பை சிட்டி.
ஏய், பொண்ணுங்களோட போகும்போது பைக்கை வேகமாக ஓட்டாதீங்கடா.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்னையும் தான் எங்கள் அப்பன் காலேஜ் போய் படுறா படுறான்னு படிச்சு படிச்சு சொன்னாரு. என் அறிவு எங்க போச்சு?
அண்ணே, காலேஜில் படிக்க அறிவு மட்டும் போதாதுண்ணே, அட்லீஸ்ட் +2ஆவது பாஸ் பண்ணியிருக்கணும்.
வேற
ஐயோ, உண்மையை சொல்ல விட மாட்டீங்களே.
பெரிய ப்ரொஃபஸரு எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டாரு. ஒழுங்கா வேலையை பாடுறா. பையன் போற வேகத்தை பார்த்தா இந்நேரம் பொண்ணை கூட்டிட்டு பறந்துருப்பான் போல இருக்கு.